Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரோட்டீன் ரிச் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து ஃபலாஃபல் வித் ஹம்மஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபலாஃபல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஹம்மஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபலாஃபலுக்கு வந்து ஒரு கப் கொண்டக்கடலையை நல்லா எயிட் டு நைன் ஹவர்ஸ் ஊற வச்சு தண்ணி கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெயின் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க, அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். ஸோ பூண்டு நாலு, ஜிஞ்சர் வந்து ஒரு இன்ச் ஆஃப் ஜிஞ்சர், பச்சை மிளகா வந்து நமக்கு தகுந்த மாதிரி ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் coriander, baking soda, pinch of baking soda, ஜீரக பவுடர் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு மின்ட் லீவ்ஸ் சும்மா பேருக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டும் இதோட ஆட் பண்ணாலும் சரி தான், இல்லை இதை அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம சால்ட் ஆட் பண்ணாலும் ஓகே தான். ஸோ இதை நல்லா வந்து கொர கொரன்னு தண்ணி விடாமல் இந்த மாதிரி இருக்குங்க. பர்ஃபெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் சால்ட் முன்னாடியே ஆட் பண்ணாதனால இப்போ சால்ட் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குட்டி குட்டி உருண்டையாக வந்து இதை பிடிச்சிடலாம். நம்ம வடை அளவுக்கு இது ஹார்டாக இருக்காதுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக பிடிச்சிட்டு கூடவே லைட்டாக இந்த மாதிரி கையை வந்து ஷேக் பண்ணிங்க அப்படின்னா ப்ராப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்துருங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பேட்டி மாதிரி கூட பண்ணிக்கலாம். லைக் நம்ம வடை ஷேப்பில் கூட கொஞ்சம் பெருசாக பண்ணி பர்கருக்கு நடுவில் வச்சோம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி பேட்டியாகவும் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி பால்ஸாகவும் பண்ணியிருக்கேன். ஸோ இது பால்ஸ் எல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிடுங்க. ஸோ இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிற கேப்பில் நம்ம இப்போ ஹம்மஸ் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்து கடாய் சூடானதுக்கப்புறமா ஹாஃப் கப் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் எள்ளு ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். லைட்டாக இந்த எள்ளோட கலர் வந்து கோல்டன் கலரில் மாறுங்க. அந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணி இதை தனியாக ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. இது ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம குக் பண்ண சன்னாதாலோட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குக் பண்ண சன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக வாட்டரை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ இதோட சால்ட் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஆலிவ் ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் நம்ம இது குக் பண்ண தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. Jeera powder half tablespoon add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் pinch of baking soda add பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணும் போது ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம சன்னா குக் பண்ண தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு பவுல் ஃபுல்லாக வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நடுவில் ஒரு குழி மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சாட் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இப்போது சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு நடுவில் நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ண அந்த ஃபலாஃபல் பால்ஸ் எடுத்து ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது ஆயில் ஊற்றினோடனே கடகடன்னு எல்லா பால்ஸையும் ஃப்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இதுதான் பயங்கரமான டெஸ்டிங் பீரியட். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பால் எடுத்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி பாருங்கள். அது பிரிஞ்சு போகாமல் இருந்தால் நமக்கு பெரிய சக்ஸஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஷேக் பண்ணி பாருங்கள். ஸோ பிரியாமல் நல்லா ரோஸ்ட் ஆச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இது உதிரி உதிரியாக பிரிஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக கடல மாவோ கார்ன்ஃப்ளவரோ ஆட் பண்ணி பைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி போட்டுக்கோங்க. இதில் சன்னா வந்து நம்ம ராவாக கிரைண்ட் பண்ணி இந்த பால்ஸ் பண்ணியிருக்கனால குக்கிங் டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க எடுக்கும். ஸோ பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். எல்லா சைடும் ஈக்குவலாக குக் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பப்போ கரண்டியை வச்சு லைட்டாக வந்து ரொம்ப ஜென்டலாக டேர்ன் பண்ணி விடுங்க. ஸோ ஓரளவுக்கு குக் ஆகி இந்த ஷேட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரஃபாக இதை டேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இது கண்டிப்பாக பிரிஞ்சு வராது. ஸோ இப்போ நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துருங்க. கண்டிப்பாக குக்கிங் டைம் டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். ஏன்னா இது ரா சன்னா இல்லைங்களா. ஸோ பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஸோ நல்லா இந்த மாதிரி பர்ஃபெக்டாக குக் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது நம்ம தண்ணியும் எதுவும் ஆட் பண்ணாமல் கிரைண்ட் பண்ணனால எண்ணெயும் ரொம்ப இழுக்காதுங்க. நல்லா ட்ரையாக தான் இருக்கும். ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறனால ரொம்ப ஆயிலியாக இருக்கும் அப்படிங்கிற தாட்டே நமக்கு வர வேண்டாங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இது எவ்வளோ ஆயில் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் பேட்டியாகவும் வந்து மூணு பால்ஸ் எடுத்து பேட்டி மாதிரி ப்ரெஸ் பண்ணி அதுவும் ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் வந்து ஈஸியாக இதே மாதிரி பிரியாமல் அழகாக வந்ததுங்க. ஸோ இந்த ரெசிபி எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸோடு ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஃபலாஃபல் நீங்களும் வீட்லேயே செமையாக பண்ணிடலாம். இந்த பேட்டி கொஞ்சம் பெருசாக பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்கர் மாதிரி கூட நீங்கள் வந்து சூப்பராக ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாங்க. ஸோ இப்போ ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஹம்மஸோட இதை சர்வ் பண்ணிடலாம். உங்ககிட்ட ஏர் ஃப்ரையர் இருக்குது, நீங்கள் ஏர் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னாலும் எக்ஸாக்ட் ரெசிபி ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாலாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏர் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கனாலும் சூப்பராக இது ரெடி ஆகிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது இந்த ஃபலாஃபல் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.